Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ரொம்ப ஆரோக்கியமான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வரும்போது நம்ம ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சு வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியானது. அதுக்கு இன்றைக்கி நாம் ஒரு அரை கிலோ வந்து நிலக்கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா மிதமான சூட்டில் வறுத்துக்கலாம். நிலக்கடலை வந்து நம்மளுக்கு பூமிக்கு அடியில் விளையிறதுனால நம்முடைய உடலுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. பாதாம் பருப்புக்கு நிகரான சத்துக்கள் வந்து வேர்க்கடலையில் காணப்படுது. பூமிக்கு அடியில் விளையிறதுனால இந்த வேர்க்கடலை நம்ம அதிகமாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் இதை நல்லா நம்ம புடச்சி எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். இப்போ இதோட நம்ம தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்து எடுத்துட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து இதோட நெய்யோ இல்லை டால்ட்டா எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்கு நிலக்கடலையில் ஏற்கனவே வந்து எண்ணெய் ஈரப்பதம் இருக்கும். அதாவது எண்ணெய் பதம் இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்லா உருண்டை பிடிக்க வரும். இதோட ஏலக்காய்லாம் சேர்த்து நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா அரைச்சி எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி உருண்டைகளை பிடிச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வரும்போது நம்ம இந்த மாதிரி உணவுப் பொருட்களை நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மாவு உருண்டை ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. அடுத்து வந்து நம்ம ஒரு அரை கிலோ வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பவுடரை அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். இந்த மாதிரி பவுடரை அரைச்சி எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் நாட்டு சர்க்கரையை சேர்த்துருக்கேன். நல்லா பொடி பண்ணி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் பவுடராக. இப்போ ரெண்டையுமே நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிற போகிறோம். பொட்டுக்கடலையில் வந்து அதிகமான சத்துக்கள் காணப்படுது. இதை நம்ம சமையலில் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஹெல்த்தியான உருண்டைகளாக நம்ம சர்க்கரையோடு சேர்த்து கொடுக்கும்போது நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அவங்களுடைய வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபியாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் பொட்டுக்கடலை உருண்டை. இது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதோட வந்து நம்ம நெய் இல்லாட்டா டால்ட்டா இல்லாட்டா நம்ம வந்து கோகனட் ஆயில் சேர்த்துக்கலாம். இல்லாட்டா வெஜிடபிள் ஆயில் சேர்த்து நல்லா நம்ம இதை உருண்டைகளாக பிடிக்கிறதுக்காண்டி கொஞ்சம் லைட் லைட்டாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கையில் உருண்டை பிடிக்கிற வர அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி சத்தான உணவுப் பொருட்களை நம்ம வீட்டிலே தயாரித்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.